நண்பர்களே, உங்கள் வயது 60, 70 அல்லது 80 ஆண்டுகள் என இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதாவது கைப்பழக்கம் செய்வதாக இருந்தால் இந்த காணொளி உங்களுக்காகத்தான். பல முதிய ஆண்கள் இந்த பழக்கம் தங்களது புரோஸ்டேட் சுரப்பிக்கு, அதாவது சிறுநீர்ப்பைக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதை அறியவில்லை. இது பயனுள்ளதாக இருக்கிறதா அல்லது எந்த ஒரு அபாயமும் மறைந்து உள்ளதா என்ற கேள்வி அவர்களுக்கு உண்டு. இன்று நாம் அறிவியல் மற்றும் மருத்துவ ஆய்வுகளின் அடிப்படையில் உண்மையை வெளிப்படுத்தப் போகிறோம். இதுவரை நீங்கள் காதால் மட்டும் கேட்டிருந்தவற்றை இன்று கண்களால் காணவும் மனதால் புரிந்து கொள்ளவும் போகிறீர்கள். எனவே இறுதி வரை நீங்களே இருக்க வேண்டும். ஏனெனில் கடைசி பகுதி மிக முக்கியமானது. நான் உங்களுக்குச் சொல்லத் தொடங்குவதற்கு முன்னர் புரோஸ்டேட் சுரப்பியுடன் கைப்பழக்கம் எவ்வாறு தொடர்புடையது என்பதை விளக்குவதற்கு முன்பாக எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஒவ்வொரு நாளும் என் மருத்துவ நிலையத்திற்கு 60, 70 அல்லது 80 ஆண்டுகள் நிறைந்த முதியவர்கள் வருகின்றனர். அவர்களில் பலர் ஒரே கேள்வியோடு வருகிறார்கள். ஆனால் அதை பேசும்போது மெதுவாக சஞ்சலத்துடன் கேட்கிறார்கள். டாக்டர், என் வயதில் கைப்பழக்கம் செய்வது சரியா? இது என் புரோஸ்டேட் சுரப்பிக்கு எந்த ஒரு தீமையையும் விளைவிக்குமா? நான் கேட்டது போல் இதனால் புரோஸ்டேட்டில் வீக்கம் ஏற்படுமா? இது உண்மையா? அவ்வப்போது நான் அவர்களிடம் ஒரே பதிலையே கூறுகிறேன். இந்த கேள்வியை கேட்டதிலேயே உங்கள் தைரியம் வெளிப்படுகிறது. அதற்கான விடையை அறிந்து கொள்வதே உங்கள் ஆரோக்கியத்தை காக்கிறது. பிரச்சினை என்னவென்றால், மக்கள் கைப்பழக்கம் செய்வதிலல்ல, அதற்கான சரியான அறிவு இல்லாமல்தான். சமூகம் இந்த விஷயத்தை அளவுக்கு அதிகமான வெட்கத்தால் மூடி மறைத்திருப்பதால் இதனால் ஏற்படும் நன்மை, தீமை ஆகியவற்றை மக்கள் முறையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அறியாமையில்தான் சிலர் இந்த பழக்கத்திலிருந்து அஞ்சிவிடுகின்றனர். சிலர் வழிகாட்டுதல் இன்றி தொடர்கின்றனர். இவ்விரு நிலைகளிலும் புரோஸ்டேட் ஆரோக்கியம் ஆபத்தில் சிக்கக்கூடியது. எனவே இன்றைய காணொளி வாழ்க்கையின் அந்த பருவத்தில் உள்ள அனைவருக்கும், உடல் மாறும் காலத்தில் ஹார்மோன் மெதுவாக குறையும் நிலையில் புரோஸ்டேட் அமைதியாக சிக்கல்களைத் தொடங்கும் தருணத்தில் மிகவும் முக்கியமானது. நான் ஒரு யூராலஜிஸ்ட் மருத்துவர். கடந்த 10 ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான முதியவர்களின் நோய் முறைகளை நான் பார்த்திருக்கிறேன். சிலருக்கு புரோஸ்டேட்டில் வீக்கம் இருந்தது, சிலருக்கு சிறுநீர் விடுவதில் தடைகள் இருந்தன, சிலருக்கு புற்றுநோயின் ஆரம்ப எச்சரிக்கை இருந்தது. இவற்றில் அனைத்திற்கும் பொதுவான அம்சம் என்னவெனில், அவர்கள் தங்களது தனிப்பட்ட பழக்கங்களைப் பற்றி மிகுந்த அச்சத்தோடு இருந்தோ அல்லது அசட்டுத்தனமாக இருந்தோ வந்தனர். ஆனால் இனி உண்மையை அறியும் காலம் வந்துவிட்டது. இந்த காணொளியில் நான் பேசப்போவது புரோஸ்டேட் என்னும் உறுப்பைப் பற்றியது.
அது உண்மையில் என்ன? வயதுடன் அதில் எத்தகைய மாற்றங்கள் நிகழ்கின்றன? மேலும் கைப்பழக்கம் இந்த முழு நிகழ்வில் எவ்வாறு பங்காற்றுகிறது என்பதையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். ஆகையால் வாருங்கள், இப்போது நாம் அந்த உறுப்பைப் பற்றி பேசுவோம். அது ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையிலும் மெதுவாக மிக உணர்ச்சிமிக்கதாய் மாறுவதோடு பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் புறக்கணிக்கப்படும் உறுப்பும் ஆகும். ஆண்களின் ஆரோக்கியத்தைப் பற்றி பேசும்போது பெரும்பாலும் கவனம் செலுத்தப்படுவது இதயம், இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை அளவு ஆகியவற்றில்தான். ஆனால் ஒரு உறுப்பு உண்டு, அது வயதின் கூடவே அமைதியாக தொந்தரவு தரத் தொடங்குகிறது. அது புரோஸ்டேட் எனப்படுவது. புரோஸ்டேட் என்றால் என்ன? புரோஸ்டேட் என்பது சிறிய சுரப்பி. அது ஆண்களிடமே காணப்படும் ஒன்று. அதன் அளவு சுமார் ஒரு அக்ரோட் காய்க்குச் சமமானது. அது மூத்திரப்பை உடலின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. இதன் முக்கிய கடமை வீரியத்தில் காணப்படும் திரவத்தை உருவாக்குவது. அந்த திரவமே சுக்ராணுக்களுக்கு உணவளித்து அவற்றை உயிருடன் வைத்திருக்கிறது. இதன் வாயிலாகவே ஆண்கள் தாம்பத்தியச் செயல்பாட்டின் போது அல்லது கைப்பழக்கத்தின் போது சுகவிசிறல் அடைய முடிகிறது. வேறு விதமாகச் சொன்னால், ஆண்கள் சுகவிசிறல் அடையும் வேளையில் வெளிப்படும் திரவத்தின் பெரும் பங்கு இந்த புரோஸ்டேட் சுரப்பியிலிருந்து தோன்றுகிறது. ஆண்களின் வயது அதிகரித்துக் கொண்டே போகும்போது புரோஸ்டேட் சுரப்பியிலும் சில இயல்பான மாற்றங்கள் தோன்றத் தொடங்குகின்றன. அது எவ்விதமாகவோ தலைமுடி வெள்ளையாவதும் தோலில் சுருக்கங்கள் தோன்றுவதுமை போன்றதே. 1. புரோஸ்டேட் பெரிதாகுதல். சுமார் 50 ஆண்டுகள் கடந்த பின் பெரும்பாலான ஆண்களிடம் இந்தச் சுரப்பி மெதுவாக பெரிதாகத் தொடங்குகிறது. இது புற்றுநோயல்ல, ஆனால் அதன் தாக்கம் மூத்திரக் குழாயில் ஏற்பட்டு அங்கிருந்தே சிக்கல்கள் தோன்றுகின்றன. அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை, கழிக்கும்போது மந்தமான ஓட்டம், இரவில் மீண்டும் மீண்டும் எழுந்து செல்ல வேண்டிய நிலை, முழுமையாக சிறுநீர் வெளிவராத நிலை, எரிச்சல் அல்லது வலியுணர்வு ஆகியவை தோன்றுகின்றன. 2. புரோஸ்டேட்டில் வீக்கம். இந்த நிலை பெரும்பாலும் 40 முதல் 60 ஆண்டுகள் வயதுடையவர்களிடையே காணப்படுகிறது. புரோஸ்டேட்டில் வீக்கம் அல்லது தொற்று ஏற்பட்டால் வலி, எரிச்சல், சிறுநீர் கழிப்பதில் சிரமம், சில நேரங்களில் காய்ச்சலும் ஏற்படலாம். சில சமயங்களில் இந்த வீக்கம் நீண்டகாலம் நீடித்து பல மாதங்களுக்கு அந்த நபர் பாடுபட வேண்டிய நிலை உண்டாகிறது. 3. புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயம். 60 ஆண்டுகள் கடந்த பின் இந்தச் சுரப்பியில் புற்றுநோய் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. அது மிக மெதுவாக வளர்கிறது. ஆரம்பத்தில் குறிப்பிடத்தக்க அறிகுறிகள் தெரியாது. அதனால் இதனை மௌன நோய் என்று கூறலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் சரியான நேரத்தில் பரிசோதனை செய்தால் அது தொடக்க நிலையிலேயே கட்டுப்படுத்தப்படலாம்.
புரோஸ்டேட்டை பராமரிப்பது ஏன் அவசியம்? ஏனெனில் இந்தச் சுரப்பி பாதிக்கப்படும் போது சிறுநீரைச் சார்ந்த சிக்கல்கள் மட்டும் இல்லாமல் ஆணின் பாலியல் திறன், தன்னம்பிக்கை, மனநிலை ஆகிய அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்தியாவில் மட்டும் அல்லாமல் உலகம் முழுவதும் மீண்டும் மீண்டும் கூறப்படுவது முதியவர்கள் கைப்பழக்கம் செய்யக்கூடாது என்பதுதான். இந்த கருத்தின் பின்னால் வெட்கம், மரபு, தவறான தகவல் ஆகியவை ஒன்றாக கலந்திருப்பதால் மக்கள் இந்த பொருளைப் பற்றி பேசுவதிலேயே தயங்குகின்றனர். சிலர் இதனால் பலவீனம் ஏற்படும் என கருதுகிறார்கள். சிலர் இதனால் புரோஸ்டேட் சேதமடையும் என்கிறார்கள். சிலர் இதை வயதானவர்களுக்கு ஏற்றதல்லாத செயலாகவே நினைக்கின்றனர். ஆனால் மருத்துவ அறிவியலை நோக்கி பார்ப்போம் என்றால் இந்த எண்ணமே அடிப்படையில் குலைகிறது. ஏனெனில் பாலியல் விருப்பம், உணர்திறன், ஆத்ம நிறைவு ஆகியவை இளமைக்கால உடல்களுக்கு மட்டுமே உட்பட்டதல்ல. அவை வாழ்நாள் முழுவதும் தொடரும் இயற்கையான நிகழ்வுகள். மேலும் பரவலாக பரவியுள்ள இன்னொரு தவறான நம்பிக்கை என்னவென்றால், முதியவர்கள் செய்யும் கைப்பழக்கம் புரோஸ்டேட்டுக்கு தீங்கு விளைவிக்கும், அதில் வீக்கம் உண்டாகும் என்பதுதான். ஆனால் உண்மை முற்றிலும் மாறுபட்டது. உண்மையில் புரோஸ்டேட்டில் ஒரு சிறப்பு வகை திரவம் இடையறாது உருவாகிக் கொண்டே இருக்கும். அது நீண்ட காலம் வெளியேறாமல் இருந்தால் குவிந்து கெட்டியாகி வீக்கம் உண்டாக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். ஆனால் முறையான சுகவிசிறல் மூலம் அந்த திரவம் வெளியேறிக்கொண்டே இருப்பதால் புரோஸ்டேட் சுத்தமாக தங்குகிறது. அதில் வீக்கம் அல்லது அழுத்தம் ஏற்படும் அபாயம் குறைகிறது. 2016ஆம் ஆண்டில் ஐரோப்பாவின் ஒரு ஆய்வு நிறுவனம் 1000க்கும் மேற்பட்ட ஆண்களிடம் 20 ஆண்டுகள் ஆய்வு நடத்தியது. அதில் கிடைத்த முடிவு அதிர்ச்சிகரமானது. மாதந்தோறும் 21 முறை அல்லது அதற்கு அதிகமாக சுகவிசிறல் அடைந்த ஆண்களில் புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயம் சுமார் 30% குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டது. காரணம் தெளிவானது. புரோஸ்டேட் திரவத்தால் நிரம்பாமல் இருந்தால் அதில் குறைபாடுகள் தோன்றும் வாய்ப்பும் குறைகிறது. இதுபோலவே ஆஸ்திரேலியாவிலும் ஓர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அங்கு வெளிப்பட்டது, வாரத்திற்கு 4 முதல் 6 முறை சுகவிசிறல் அடையும் ஆண்களில் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயம் குறிப்பிடத்தக்க வகையில் குறைகிறது. இதனோடு தொடர்ச்சியான சுகவிசிறல் மன அழுத்தத்தை குறைக்கிறது, தூக்கத்தை மேம்படுத்துகிறது, மனக்குழப்பத்தை கட்டுப்படுத்துகிறது. ஒரு முதியவர் தமது பழக்கங்களில் சிறிய மாற்றம் செய்ததின் மூலம் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை அடைந்த கதை இது. ராமகுமார், வயது சுமார் 68 ஆண்டுகள், ஹரியானா மாநிலத்தின் கர்னால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆரம்பத்தில் அவருக்கு தொடர்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை இருந்தது. இரவுதோறும் 2 முதல் 3 முறை எழுந்து செல்ல வேண்டியதால் தூக்கம் கலைந்து பகலெல்லாம் சோர்வு நிலவியது. பரிசோதனையின் பின் தெரிய வந்தது, அவரது புரோஸ்டேட் சுரப்பி இயல்பை விட அதிகமாக பெரிதாகி இருந்தது.
ஆனால் அது இன்னும் தீவிர நிலைக்கு செல்லவில்லை. மருத்துவர் மருந்துகளுடன் சில வாழ்க்கை முறை சிந்தனைகளையும் கூறினார். அவற்றில் ஒன்று அவரை களங்கப்படுத்தியது. வாரத்திற்கு குறைந்தது 2 முதல் 3 முறை சுகவிசிறல் அடைய வேண்டும் என்ற அறிவுரை. அவர் நம்பிக்கையுடன் அதை பின்பற்றி மெதுவாக ஆத்ம சுகத்தை தனது தினசரியில் இணைத்துக் கொண்டார். மூன்றாவது மாதத்திலிருந்து மாற்றம் தெளிவாக காணப்பட்டது. இரவில் ஒருமுறை மட்டுமே எழுந்து செல்லும் நிலை வந்தது. சிறுநீர் கழிப்பது முந்தையதை விட சுலபமாகவும் முழுமையாகவும் உணரப்பட்டது. உடலில் இலகுத்தன்மை, தூக்கத்தரத்தில் முன்னேற்றம் ஆகியவை தோன்றின. 6 மாதங்களுக்குப் பின் மீண்டும் பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் புரோஸ்டேட் வீக்கம் குறைந்திருப்பது உறுதிப்பட்டது. எப்படி நன்மை முக்கியமோ அதே அளவுக்கு எச்சரிக்கையும் அவசியம். இவற்றை புறக்கணித்தால் நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் அது பிரச்சினைக்கு காரணமாகிவிடும். முதல் எச்சரிக்கை, உடலின் அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். புரோஸ்டேட் பகுதியில் தொடர்ச்சியான வலி, எரிச்சல், கனத்த உணர்வு அல்லது சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான சிரமம் இருந்தால் அது புரோஸ்டேட் ஏற்கனவே தீவிர நிலையை அடைந்ததற்கான அறிகுறி. அத்தகைய சூழலில் கைப்பழக்கத்தை தொடர்வது தீங்கானதாகும். இரண்டாம் எச்சரிக்கை, அளவுக்கு மீறியது எதுவாயினும் தீங்கு தரும். இந்தச் செயல்முறையை சமநிலையான பயிற்சியாகவே கருத வேண்டும். கட்டாயம் அல்லது அடிமைச் செயலாகக் கூடாது. அதிகமான கைப்பழக்கம் உடலில் சோர்வு, உற்சாகக் குறைவு, மனக்குழப்பம், சமூக இடைவெளி போன்ற சிக்கல்களை உண்டாக்கக்கூடும். மூன்றாம் எச்சரிக்கை, மனநிலை மற்றும் உணர்ச்சி பக்கம். பல ஆண்கள் ஆத்ம சுகத்தின் பின் குற்ற உணர்வு அல்லது மனக்கசப்பு அனுபவிக்கிறார்கள். ஆத்ம சுகம் ஒருவரின் மனநிலையை பாதிக்கிறதா, அதாவது தனிமை அதிகரிக்கிறதா, தன்னிறைவு மிகுதியாய் ஆட்சி செய்கிறதா அல்லது பணிகளில் தடையாகிறதா என்றால் அது மனநல ஆலோசனை தேவை என்பதற்கான சுற்றுரை. நான்காம் எச்சரிக்கை, பரிசோதனைக்கு முன் தயாரிப்பு. புரோஸ்டேட்டின் இரத்த பரிசோதனை, அதாவது PSA பரிசோதனை செய்யப்படவிருக்குமானால் அதற்கு முன் குறைந்தது 24 மணி நேரத்திற்கு சுகவிசிறலை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சுகவிசிறலின் உடனேயே புரோஸ்டேட் செயல்படத் தொடங்கும். PSA அளவு சிறிது உயரும். இதனால் பரிசோதனை அறிக்கை குழப்பமளிக்கக்கூடும். ஆத்ம பரிசோதனை மற்றும் சமநிலை. மிக முக்கியமானது என்னவென்றால், இது அனைத்தும் உடல், மனம், சூழ்நிலை ஆகியவற்றின் ஒப்புதலோடு இருக்க வேண்டும். அழுத்தம், அச்சம் அல்லது அடிமை காரணமாக அல்ல. கைப்பழக்கம் ஒரு துணை வழிமுறையாக இருக்கலாம். ஆனால் அதன் மீது மட்டும் நம்பியிருப்பது போதுமானதல்ல. 1. உணவு முறை மேம்பாடு. தக்காளி. இதில் காணப்படும் லைகோபீன் என்ற மூலப்பொருள் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. சமைக்கப்பட்ட தக்காளியில் இது மிகச் சிறப்பாகச் செயல்படும்.
புரோகோலி மற்றும் பூக்கோசு. இவற்றில் காணப்படும் கந்தகம் கலந்த சேர்மங்கள் தீங்கான செல்கள் பெருகுவதைத் தடுக்கின்றன. அக்ரோட் மற்றும் ஆலிவிதை. இவற்றில் உள்ள நல்ல கொழுப்பு மற்றும் ஓமேகா 3 மூலப்பொருட்கள் புரோஸ்டேட் வீக்கத்தை குறைக்கின்றன. பச்சை தேநீர். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புரோஸ்டேட்டை பாதுகாக்கிறது. பொரித்த உணவு, சிவப்பு இறைச்சி, அதிக உப்பு மற்றும் சர்க்கரை உட்கொள்ளுதல் குறைக்கப்பட வேண்டும். 2. ஒழுங்கையான உடற்பயிற்சி. வாரத்திற்கு குறைந்தது 5 நாட்கள் 30 நிமிடங்கள் வேகமாக நடப்பதோ அல்லது இலகுவான உடற்பயிற்சி செய்வதோ ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆண்களில் புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயம் சுமார் 20 முதல் 30% வரை குறைவது கண்டறியப்பட்டுள்ளது. யோகா மற்றும் பிராணாயாமம், குறிப்பாக மூலபந்தம் போன்ற ஆசனங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. 3. மன அழுத்த மேலாண்மை. தொடர்ச்சியான மன அழுத்தம் உடலில் வீக்கத்தை உண்டாக்கலாம். மன அழுத்தத்தை குறைப்பதற்காக தியானம், பக்தி பாடல்கள், இசை, நூல் வாசிப்பு அல்லது தோட்டப் பணிகள் போன்ற செயல்பாடுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். 4. ஒழுங்கான பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனை. புரோஸ்டேட் தொடர்பான சிக்கல்கள் மெதுவாகத்தான் தொடங்குகின்றன. எனவே வருடத்திற்கு ஒருமுறை மூத்திர நோய் நிபுணரைச் சந்தித்து ஆலோசனை மற்றும் பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். புரோஸ்டேட் என்றால் என்ன? வயதின் கூடவே அதில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மேலும் கைப்பழக்கம். சமூகம் பெரும்பாலும் மௌனத்தில் மூடி மறைக்கும் இந்தச் செயலே உண்மையில் புரோஸ்டேட்டை சுத்தமாக வைத்திருப்பதிலும் வீக்கம் தவிர்ப்பதிலும் கூடவே புற்றுநோயை தடுக்கத்திலும் துணை புரிகிறது என்பதை நாம் கண்டோம். இது வெறும் பாலியல் செயல் அல்ல, உடல் ஆரோக்கியத்தை தாங்கிச் செல்லும் உயிரியல் நிகழ்வு. சரியான அறிவு, சமநிலை, தன்னம்பிக்கை ஆகியவற்றோடு இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் உடல் நீங்கள் அதற்குச் செலுத்தும் புத்திசாலித்தனத்தின் பிரதிபலிப்பே. அதனை புரிந்து கொள்ளுங்கள், அதனோடு உரையாடுங்கள், அதனை நம்புங்கள்.